நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கு இருந்தால் கடத்தல் அதிகரிக்கும், கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய போக்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக மக்கள் முழுமையான ஒரு மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கான நோக்கமே நிறைவேறாமல் போய்விடும் என்று அவர் தன்னுடைய கருத்துக்களாக பகிர்ந்திருக்கிறார். அரசு விற்கக்கூடிய மதுவில் போதிய அளவுக்கு கிக் இல்லாததால் மக்கள் கள்ளச்சாராயத்தை விரும்புவதாகவும் அவை முன்னவர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. அது வந்து பேசுனது வந்து சாதாரணமாக ரோட்டில் போகிற சாதாரண குடிமக்கள் அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்றத்துக்குள்ள ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் பேசுகிற பேச்சு என்னன்னா, அரசு விற்கிற மதுவில் கிக்கு இல்லை, அதனால் விட்டில் பூச்சிகள் மாதிரி மக்கள் கள்ளச்சாராயத்தை நோக்கி போகிறாங்க அப்படின்னு பேசுகிறார். அந்த பொறுப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு மாண்பு இருக்குது. அந்த பொறுப்புகளுக்கு உண்டான மரியாதையும் மாண்பும் இந்த திராவிட ஆட்சிகளில் சுத்தமாகவே இல்லை. இப்போ என்னன்னா, இவர் இப்படி கள்ளச்சாராயம் வந்து டாஸ்மார்க் மதுவோட கிக்கு அதிகமாகிறனால மக்கள் வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி போகிறாங்க அப்படின்னு. கள்ளச்சாராயத்தை விட கிக்கு எதுல இருக்குதுன்னா கஞ்சா இருக்குதான். அதனால் கஞ்சாவை இவங்க ஹோல்சேலாக இவங்க கட்சிக்காரரை வச்சு நடத்துவாங்க. இன்னொரு அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்கிறாரு, குடிகாரர்கள்னு சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வந்துடும், அவங்கெல்லாம் மது பிரியர்கள்னு சொல்லுங்கள். இப்போ உடல் வேலை செய்கிறவங்க, அதாவது உடலை பயன்படுத்தி வேலை செய்கிறவங்க காலையில் 7 மணிக்கு அவங்களுக்கு சரக்கு அடிக்கணுமா கேட்குறாங்களாமா அவர்கிட்ட. எங்களுக்கு காலையில் வேலைக்கு போகும்போதே சரக்கு அடிச்சுட்டு போனால் தான் எங்களால் சரியாக வேலை செய்ய முடியும் அப்படின்னு. யார் யார் இந்த கட்டடங்களில் வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்களாம், கட்டட தொழிலாளிகள் கூலி தொழிலாளிகள்லாம் சொல்கிறாங்களா இவங்கக்கிட்ட, காலையிலேயே வந்து எங்களுக்கு சரக்கு அடிச்சுட்டு போனால் தான் நிம்மதியாக வேலை செய்ய முடியும்னு. கட்டடத்து மேலே ஏறி வேலை செய்கிறவன் தன்னிலை மறந்து போதையில் வேலை செஞ்சான்னா அவன் உயிருக்கு ஆபத்தா இல்லையா? ஒரு அமைச்சர் பேசுகிற பேச்சு பாருங்க. நம்ம எதை நோக்கி இந்த திராவிடம் நம்மளையெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குது? மாண்பு, மரியாதை, அந்த பொறுப்பு, எந்த உணர்வுமே இல்லை இவங்களுக்கு. அந்த பதவிக்கு இருக்கிற பொறுப்புணர்ச்சி யாருக்குமே சுத்தமாக இல்லை. துரைமுருகன் ஐயா என்ன சொல்கிறாரு, பெண்களுக்கு கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த 1000 ரூபாய் வச்சுட்டு வீட்டில் சினிமாவுக்கு போகிறக்கெல்லாம் வீட்டில் கேட்டு தொந்தரவு பண்ணாத, உனக்கு பிடிச்சவங்களோட அந்த 1000 ரூபாய்க்கு தனியாக ஒரு சிம்மு வாங்கி ஒரு செல்ஃபோன் வாங்கி யார் கூட நீ பேசணுமோ தனியாக பேசிக்க, யார் கூட சினிமாவுக்கு போகணுமோ போய்க்க, வீட்டுக்கு தெரியாமல் அப்படின்னு ஒரு பொது மேடையில் பேசுகிறாங்க. இவங்களுக்கும் குழந்தை குட்டியெல்லாம் இருக்குமில்ல, இவங்க புள்ள கட்டி இவர் இப்படி தான் சொல்லுவாரா?
இவர் பையன் எனக்கு டாஸ்மார்க் சரக்கு தான் அடிக்கணும்னு சொன்னால் விட்டுருவாரா? இல்லை டாஸ்மார்க் சரக்கில் எனக்கு கிக்கு பத்தல, அதனால் நான் கள்ளச்சாராயம் குடிக்கணும்னு சொன்னால் விட்டுருவாரா? கர்நாடகாவில் மதுவிலக்கு இல்லையா, பாண்டிச்சேரியில் மதுவிலக்கு இல்லையா, கேரளாவில் மதுவிலக்கு இல்லையா, அதனால் இங்கே வந்து மதுவிலக்குங்கிறது வந்து சாத்தியமே கிடையாதான் இவர் சொல்கிறார். மதுவிலக்கு சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? எல்லாரும் 24 மணி நேரம் குடிச்சிட்டே தான் இருக்காங்களா? கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்தப்போ எத்தனை டாஸ்மார்க் திறந்துருந்து எத்தனை பேர் குடிச்சிட்டு ரோட்டில் கிடந்தா நீங்கள் பார்த்தீங்க? எவ்வளவு கீழ்த்தரமான மனநிலை. இந்த மனநிலை இருக்கிறவங்க எல்லாம் அமைச்சர்களாக்கி பொறுப்புகளை கொடுத்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புனா இந்த தமிழ்நாடு எப்படி விளங்கு? எதிர்காலம்னு ஒன்று இருக்கா குழந்தைகளுக்கு? எத்தனாயிரம் பேர், எத்தனை லட்சக்கணக்கான மாணவர்கள் பொறியியல் படிச்சுட்டு கணினித்துறையில் படிச்சுட்டு வெளியே வந்து வேலை இல்லாமல் 400க்கும் 500க்கும் கண்ட கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க குழந்தைங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டா, இந்த மாதிரி எதிர்காலத்தை இழந்து நின்னா இவங்க இப்படியே பார்த்துட்டு விட்டுருவாங்களா? இவங்களெல்லாம் எதுக்காக நம்ம அமைச்சர் பதவி கொடுத்து அவங்கள சட்டமன்றத்தில் உட்கார வச்சுருக்கோம்? மக்களோட தேவை என்ன, மாணவர்களோட தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான். 1000 ரூபா கொடுத்துட்டா அந்த மாணவனோட எதிர்காலம் வந்து பயங்கர பிரகாசம் ஆயிருமா? இதெல்லாம் என்ன மனநிலை? உதயநிதி சொல்கிறாரு, 2016 டாஸ்மாக்கு மூடுறோன்னு சொன்னோம், அதனால் நீங்கள் எனக்கு ஓட்டு போடல, அதனால் நான் வந்து டாஸ்மாக்கு மூட மாட்டேங்கிறாரு. இவர் என்னங்கிறாரு, பக்கத்து மாநிலங்கள்ல எல்லாம் இருக்குது, அதனால் இங்கே மதுவிலக்கு கொண்டு வந்தால் கள்ளச்சாராயம் பெருகிரும், கடத்தல் அதிகரிச்சிரு. அப்புறம் என்னத்துக்கு நீ காவல்துறை வச்சுருக்கீங்க, சிபிசிஐடி வச்சுருக்கீங்க, காவல்துறை வச்சுருக்கீங்க, அவங்கள என்ன பண்ணுவாங்க? நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? மதுவிலக்கு ஆயத்தீர்வின்னு ஒரு அமைச்சகமே இருக்குல்ல, அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? டாஸ்மார்க்கில் குடிக்கிற சரக்கெல்லாம் வந்து மது அல்லவா? மது விலக்கு ஆயத்தீர்வு தானே அதுக்கு பேர். அதுக்கு நம்ம மக்கள் வரி பணத்துலேருந்து சம்பளம் கொடுக்குறீங்களா அதிகாரிகளுக்கெல்லாம்? அமைச்சர் சம்பளம் வாங்குறாருல, தின்ன சோத்துக்கு நன்றி இருக்கா உங்களுக்கு? மக்களை எல்லாம் எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திட்டு இருக்கிறீங்க நீங்கள்? உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் காசு கொடுக்க போக மட்டும் பாலில் சத்தியம் வாங்குறீங்க, குழந்தை மேலே சத்தியம் வாங்குறீங்க, பொண்டாட்டியாக இருந்தால் புருஷன் மேலே சத்தியம், புருஷனாக இருந்தால் பொண்டாட்டி மேலே சத்தியம், எத்தனை சத்தியம்? இத்தனை சத்தியத்தை வாங்கி நீங்கள் ஓட்டை வாங்கி வென்று வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செஞ்ச நல்லது என்ன? மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு நீங்கள் செஞ்ச நல்லது என்ன? ஒன்றுமே கிடையாது. மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, பெட்ரோல் விலை உயர்ந்துருச்சு, டீசல் விலை உயர்ந்துருச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்துருச்சு. நீங்கள்லாம் மக்களோட வரி பணத்தை கொள்ளையடிச்சு கோடி கோடியாக சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு விலை உயர்வு எவ்வளவு ஆனாலும் உங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் தினக்கூலிகள் தினமும் வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் அந்த சம்பளத்தை வாங்கினா தான் சாப்பாடு நிலைமையில் இருக்கிற மக்களோட மனநிலை என்னவா இருக்கும்? அந்த மக்களை நீங்கள் நினச்சி பார்ப்பீங்களா? நினச்சி பார்க்குறீங்களா? சமூக நீதி பேசுகிறீங்க, எப்படி உங்களால் இதெல்லாம் முடியுது?
மக்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் உங்கள் சுயநலன் மட்டுமே கருத்தில் கொண்டு நீங்கள் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ ஐயா அமைச்சர் துரைமுருகன் ஐயா கிட்ட கேட்குறேன், உங்கள் சொந்தக்காரங்கள்லாம் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் உங்கள் சொந்தக்காரங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாலும் நீங்கள் இதாவது சொல்லுவீங்களா? உங்கள் மனைவியோட தம்பியோ தம்பியோட பிள்ளையோ அல்லது உங்கள் குழந்தையோட சொந்தக்காரங்களோ யாராவது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனால் 10 லட்சம் கொடுத்துட்டு அமைதியாக இருந்துக்குவீங்களா? 10 லட்ச ரூபா போதுமா அவங்களுக்கு? அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துற நிலைமை இதுதானா? இத்தனை காவல்துறை இருந்துமே கள்ளச்சாராயம் எப்படி காய்ச்சுறாங்க, எப்படி அது வியாபாரத்துக்கு வந்துச்சு, புழக்கத்துக்கு வந்துச்சு, இத்தனை பேர் எப்படி குடிச்சாங்க? சரி, கள்ளச்சாராயம் வியாபாரி கைது செஞ்சிட்டீங்க, அவர் என்ன பண்ணியிருக்கிறீங்க நீங்கள்? 10 லட்ச ரூபா இந்த இறந்த குடும்பத்துக்கெல்லாம் கொடுத்தீங்க. இப்போ ஒரு செய்தி பார்க்குறேன், 10 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு தன் தந்தைக்கு கள்ளச்சாராயம் ஊற்றி கொடுத்து வற்புறுத்தி குடிக்க வைக்கிற பையன் அப்படின்னு ஒரு செய்தி வருது. தமிழ்நாட்டு மக்களை நீ எந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறீங்க? இதெல்லாம் கேவலமா இல்லையா? இந்த செய்திகள்லாம் கேட்கும்போது உங்களுக்கு கேவலமா இல்லையா? கூசுலையா? உடம்பு கூசுலையா? அவங்க போடுற வரி பணத்தில் தான், அவங்க கொடுக்குற வரி பணத்தில் தான் நம்ம சாப்பிட்றோம், நம்ம குழந்தை சாப்பிடுது, நம்ம மனைவி சாப்பிட்றா, நம்ம பேர குழந்தை சாப்பிடுது. எத்தனை பேர் நீங்கள் எங்கள் வரி பணத்தில் சாப்பிட்டு எங்களுக்கே எதிராக இவ்வளவு கேவலமாக ஒரு மனநிலையோடு நீங்களாம் இருக்கீங்க. மது எதுக்கு வேணும் இந்த நாட்டுக்கு? மது எதுக்காக வேணும்? அந்த போதை எதுக்காக மக்களுக்கு வேணும்? ஏன்னா நீங்கள் ஆளை நடத்துகிறீங்க. உங்கள் கட்சிக்காரங்க ஆளை நடத்திட்டு இருக்கிறாங்க, அதிமுக கட்சிக்காரங்க ஆளை நடத்திட்டு இருக்காங்க, சாராய ஆலை. அதனால் அந்த வியாபாரம் தடப்பட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வருடத்துக்கு 45,000 கோடியாக இருக்கிற 50,000 கோடியாக உயர்த்தறதுக்கு நீங்கள் குழு அமைச்சு திட்டம் தீட்டுறீங்க. ஆனால் இந்த மக்களுக்கு உண்ணக்கூடிய அரிசி, உணவாக போகக்கூடிய அரிசியை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இன்னுமே மழை பெஞ்சா கூட்டுறவு மையங்களில் விவசாயி கொண்டு வந்த அரிசி அப்படியே மழையில் நனைஞ்சு வெயிலில் காஞ்சு அதில் செடி முளைச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு அதோட பயன்பாடும் இருக்கிறதுனால அதை நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டே இருக்கீங்க. சரக்குக்கு நீங்கள் பாதுகாப்பாக இடத்துல குடோன் கொண்டு போய் வச்சு அதில் காவல்துறை பாதுகாப்பெல்லாம் போட்டு வைக்கிறீங்கல்ல, சோத்துக்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? இதெல்லாம் என்ன மனநிலை? நீங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? சாராயம் குடிக்கிறதுன்னு பெருமையா? திராவிட அரசுல சாராயம் குடிக்கிறது பெருமைன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மக்களோட மனநிலை அது அல்ல. குடிகாரன் யாரை வேணாலும் நீங்கள் கேளுங்க, குடிகாரனோட வீட்டில் போய் பாருங்க, அந்த குழந்தைகிட்ட பேசுங்க, அந்த மனைவி கிட்ட பேசுங்க. ஒவ்வொரு வீட்டுகளில் இப்போ கணவன் மனைவி, அதாவது அந்த குழந்தையோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே குடிக்கிறாங்க. அந்த குழந்தைகளோட நிலைமை என்ன?
அப்படி வறுமையில் இருந்துமே நம்ம மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட இரவு முழுக்க கண் விழிச்சு அவங்க அப்பா வந்து கூலி தொழிலாளி. அப்படி இருந்துமே அனிதாங்கிற தங்கச்சி தன்னோட மிகப்பெரிய முயற்சியினால் மருத்துவ படிக்கணுங்கிற கனவுல 12வதுல அதிகமான மதிப்பெண் வாங்கினாங்க. நீட்டில் அவங்களால தேர்வாக முடியல. இந்த மனக்கவலை ஏதாவது உங்களுக்கு இருக்கா? இந்த சோறு 3 நேரம் சாப்பிட்றீங்கல்ல, அந்த சோறு எப்படி வருது? அந்த சோத்துக்கு எத்தனை பேர் எத்தனை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? காசு கொடுத்தா சோறு வரும் நீங்களும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் இது எல்லாமே மாறும். அதனால் உங்கள் மனநிலையை தயவு செய்து மாற்றிக்கிங்க. நீங்கள் மாற்றலினா நீங்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க, அந்த பொறுப்பில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. மக்களுக்கு ஒரு நாள் எல்லாமே புரிய வரும். புரிய வரும்போது உங்களோட தலைமுறையவே நீங்கள் வந்து சாபத்துக்குள்ளாக்கி வச்சுருக்கீங்க. மக்களை பூரா பலி கொடுத்து பலி கொடுத்து பலி கொடுத்து பலி கொடுத்து உங்களோட சந்ததிக்கே சாபத்தை உருவாக்கி வச்சுருக்கீங்க. எத்தனை மக்கள், எத்தனை விவசாயிகள் மண்ணை தூத்துறாங்க உங்கள் மேலே. உங்கள் குடும்பம் நாசமாக போயிடணும், உங்கள் குடும்பம் அழிஞ்சு போயிடணும்னு சொல்லி எத்தனை பேர் மண்ணை தூத்தி சாபம் விட்டுட்டு இருக்காங்க. இந்த சாபமெல்லாம் பழிக்காதுன்னு நீங்கள் பகுத்தறிவில் பேசிகிட்டு இருக்கீங்களா? திமுக காரன் முக்கால் வயசு பேர் கோயில் குளமாக தான் சுற்றிட்டு இருக்கான். எனக்கு தெரியும், நேரடியாக நான் பார்த்துருக்கேன். எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. தயவு செய்து அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது, இனி வரும் 2 ஆண்டுகள்லையாவது மக்களை பற்றி யோசிங்க. மக்களுக்கு எது சரியோ அதை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.